யாருங்க?
எபோய் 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 ஏமா
எருமாட்டுக்கு பிறந்தவன
ஏமா
இல்லை, நீ நல்லவன் தானே பிறந்த.
நான் ஏழு மாட்டுக்கா போனா
அப்படியே நான் பொல்லிய தாட்ட ஓடி அத்த எது அவன் மூஞ்சில ஊத்திட்டா நெருப்பு எடுத்து போட்டுருவா. ஆனா
ஏமா உங்களுக்கு என்ன துரோகமாண்ணா? அதை டீயை மூஞ்சி மேல சொட்டு சொட்டு ஊத்துந்த, நீ நெருப்பள்ளி போட்டுன்றா.
அந்த ஆ எப்படி ஓடலாம்?
எப்படி வாங்கலாம்?
ஏன்டா ஓடி அந்த? ஏன் வந்த கொடுத்தனா அப்படியே மூதேவி உன் மூஞ்சில மோர் வாய் மூத்தா.
ஏமா தப்பா பேசாதப்பா. ஒரு ராணி அம்மா கூப்பிடுறாங்கன்னா என்னம்மா?
அட ஓட்ட வாயா, அட கீரை காஞ்ச வாயா, அட ஆளி வாயா, அட கல் சட்டி வாயா, ஆ பலா சட்டி வாயா, கூ சட்டி வாயா.
இன்னொரு தடவை இன்னொரு தடவை பேசுனேன் இந்த போத்திர செலுத்தி தாமரை போட்டுருவேன்.
ஆ என்னடா உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
அது தெரிஞ்சு வச்சுக்குதுன்னா இந்த பத்து பதிமூணு நாளாக கூத்து பார்த்துக்குது.
ஆ அந்த அளவுக்கு அந்த அம்மாவா?
ஆ முன்னதான் உட்காருது.
பரவாயில்ல. ம்
ஆனால் வாங்காத டீ அதான் குடிக்க தவிர நமக்கு கொடுத்தது இல்லை. நீ குடிச்சு விட்டு கொடுக்குறியா? ஆமாய்யா,
பத்தியாடா எவ்வளோ நல்ல உள்ள மத்தியா.
நல்ல மனுஷமா பாவம். ஆ யார் தெரிந்தாது?
ஆ
அதான் உங்க மாமியார் காந்தாரி.
யார்? எங்கள் மா எங்கள் மாமியார் எப்படியா இருப்பாங்க?
உங்க மாமியார் தாமா.
ஆ
ஆடா ஏமா யாரும் பேச்சு கடுங்க. போராட்டமா ஆகுது, போராட்டம்.
இன்னும் போடா,
பாரு
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அவனுக்கு.
அதுவும் சொல்லுது பாவம். அதுவும் என்னை பத்தி தெரிஞ்சுக்குது. அடிக்காதம்மா, பாடாதார்த்த பட்டு போதே. அப்புறம் ஒரு வாரம் பொறுத்து போனா அப்புறம் என்ன பண்ணுவான்னு தெரிஞ்சுக்குது. யாரா ஏமா முகானுக்கார தங்க சேனியா? அதான் ரெண்டு மூஞ்ச பொல்லிய தட்டுங்குதியா? ஆடா பாயோ ஆடா ஐயோ ஏமோய்
ஆ பரவாயில்ல, உங்கள் அதை இந்த அளவுக்கு பெருமையாக இருக்குதுன்னா உன்னை வாழ்த்துறேன்.
நான் வம்பாகுது. அருமையா சொல்லிச்சு பச்சா படம் அதை பட்டு போகுது.
ஆ அவங்க தான் சொல்கிறாங்கன்னா நீ சொல்லாமா? ஏன் சொன்ன? ஏன்டா ஏன்டா சொன்ன?
இன்னொரு தடவை அடிக்காதம்மா.
அப்படி சத்தமே கேட்கலையா?
உனக்கு தண்ணி ஊற்றி குடிச்சுதான் மகா தப்புன்னு நினைக்கிறேன் நான்.
சரி உங்க அதை விடு.
ஆ
அப்படி இருந்தாலும் ஏண்டா இந்த பெருத்த சபையில வந்திருப்பது யார் என்று உனக்கு விளக்கமாக தெரிகிறதா?
ஓ சபையிலே ஆ விளக்கமா சொன்னாதானமா தெரியும்.
இது எந்த நாடு?
ஹத்தினாபுரம்
இந்த அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய மன்னர் யாரு?
துரியோர மகாராஜா.
அண்ணனோட மனைவி தான் நான்.
அவரா எப்பமா அரெஸ்ட் பண்ணாங்க?
மனைவி. இது என்ன பொது சொத்தை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு?
இல்லம்மா, ஆண்டவருடைய மேன இல்லையம்மா.
மென இல்லடா, மனைவி.
ஆ ஓ மனைவி பாரியால் ஒய்ப்பு.
பாரியால். ஆ கொடுங்க. ரெண்டாவது சொல்லலாமா?
அடிக்காதம்மா, குழந்தை அழுதாங்க, சத்தம் காட்ட அழுதாங்க.
என்னண்டா? டேய், என் கணவர் பேரு நான் சொல்லாத ஒண்ணு ஏன் கேட்டு தெரியுமா?
ஆ ஏன் கேட்ட?
பெண்களே அப்புறம் இருந்தா கணவர் பேரை சொல்லக்கூடாது.
ஏன்?
அப்படி சொன்னா மாங்கல்ய பலம் கம்மியாயிடும்.
ஆ யார் சொல்றியா?
பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க.
நீ அது போல சொல்ற.
கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு கருதி வாழணும்.
நீ சொல்றது அப்படி, நீ சொல்றது அப்படிமா?
ஆனா உன் மனைவி என்ன சொல்றான்?
என் சம்சாரம் சொல்ற. ஆமா, யாராவது எங்கம்மா உங்க வீட்டுக்காரர் போய் கேட்டா என் வீட்டுக்காரர் சேகரு Arcot கூத்தாட போகிறானே அப்படின்னு சொல்லுவான்.
ஆ உன் பேர் சேகரா?
ஆமா, நீ கணவனே கண் கொண்ட தெய்வன்ற என் சம்சாரம்
எவன்டா வச்சா? ஆமா, உன் மனைவி என்னோட அதிகமா பக்தியா இருப்பாளா?
ரொம்ப பக்திமா.
என்ன பக்தி?
என்ன சொல்றா?
என்ன சொல்றா?
கண்டவனே கண் கொண்ட தெய்வம்.
கண்ணவனே கண்ணவனே தெய்வம்.
அடிக்காதம்மா, அம்மா போட்டு அடிக்காதம்மா.
ஏன் கண்டவனே தெய்வமா?
புரியல
கண்டவனா அது தவறா நினைக்குது இல்ல?
என்ன தவறு நீங்க?
நான் கண்டவனா யார் வேணாலும் தெய்வமா? உங்க வீட்டுக்கார உன் உன் மனைவிக்கு நீ இல்லையா?
என்ன பண்ண?
நீ தான்டா வீட்டுக்காரு.
அது என்ன பண்ணுதுமா?
ஆ ஆ
தாலி நான் கட்டினா பட்டா என் பேர்ல அனுபவம் என் வந்தாலும் பார்க்க வேண்டியதுதான்.
மானம் கட்டணாங்கிற
மாடு கட்டுதாம்மா ஊருக்கு பெரியவா.
போய் தூக்கு மாட்டி சாவுடா.
என்னத்துக்குமா கயிறு இல்லையா?
டேய்,
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இதுமா எதிரிங்க.
ஆமா சார், இருந்தாலும் என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
ஆ பேர் என்ன?
பானு பானு பான்மதி
பானு பானு பான்மதி.
பெருந்திருவாள் அப்படின்னா ரெண்டு பேர் எனக்கு.
பெருந்திருவாள் ரெண்டு பேரு.
பான் என்றால் அந்த பேர் எனக்கு எப்படி வந்து தெரியுமா?
ஆ பானு என்றால் சூரியன், மதி என்றால் சந்திரன்.
சூரியனும் சந்திரனும் சூரியனும் சந்திரனும் இரண்டு ஒன்று சேரும் நாள் எந்த நாள்?
ஆ அமாவாசத்துல ஒன்று சேரும்.
ஏண்டா அன்று தினம்டா நான் பிறந்தேன்டா.
ஓ ஏமோ அமாவாசையா பிறந்த அமாவாசை பிறக்கிற குழந்தையில ஊடு திருடும், ஏழு மேல ஏறி இறங்கும், ஊரு மேல போகும்.
ஆ ஆமாண்டா. ஆ
ஓ பொம்பளையா பிறந்தா புள்ள பிறந்தா ஊடு பூந்து திருடும்.
டேய் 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 புள்ள பிறந்தா என்ன பண்ணா? ஆ அப்ப பெண்ணா பிறந்தா?
பெண்ணா பிறந்தா ஏழு மேல ஏறி இறங்கும், இல்லைன்னா ஊரு மேல போகும்.
ஆ ஆ அப்ப நான் ஊர் மேல தான் போய்ங்கிறேனா?
ஐயோ ஐயோ ஏமா ஏமா ஏமா
ஏய் விட்டுனா அப்படியா ஓங்கி அடிச்சுன்னா ஒன்றரை டன் வெயிட்டு ஞாபகம் வச்சுக்கோ.
இருக்கலாம் என்ன பண்றதுமா?
டேய், அப்படி அந்த தினம் நான் பிறந்த நாள் எனக்கு பேர் என்ன?
ஓ ஆ ஆ ஓ பான்மதி.
பான்மதி.
ஆமா.
பெருந்திருவாள் என்றால் நான் யாரை திருமணம் செய்திருக்கின்றேன்?
ஆ அத்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மகாராஜாவை.
பேரரசன் அன்னவரை திருமணம் செய்ததினால் பெருந்திருவாள் என்று பேர்.
ஆமா. ஆ ஆ பேர் திருவாள் பேரு.
ஆமா. அப்படி இரண்டு பேர் வைத்து பெருமையோடு வாழ்ந்தாலும் என்னுடைய கணவரை திருமணம் செய்து கொண்டு எங்கள் இருவர் சுகபாகத்தில் எத்தனை குழந்தை தெரியுமாடா?
அடோ ஐயோ. ஆ ஆ ஆ ஆ ஆ எத்தனை குழந்தைமா?
ஒரே ஒரு ஆண் குழந்தை. என்னடா
ஏமா மேலக்கு ஏன் தெரியுமா பாக்குற?
ஏன்
ஆளு பார்த்தா நல்ல நீரோட்டமாகிற கட்டணம் செக்காதா.
நானு நான் நீர் ஓட்டமாகறேன்.
ஒரு குழந்தைய பார்த்தா என்னம்மா நல்லா இல்ல?
நான் நீர் ஓட்டமாகறேன்.
அதனால நீ இருக்கிற கணக்கு நீ இருக்கிற கணக்கு பார்த்தா ஒரு அஞ்சாறு ரெண்டு பெற்றுக்கலாமாமா?
நான் சேகரன் நாட்டமாகறேன். நான் அஞ்சாறு உண்டு.
ஆ அவர் வந்தாரு பாரு, நல்லா குத்து, இடம் பார்த்து குத்து.
டேய், என்னத்த குத்துனாரா?
கொத்தனாரா? காசுமா காசு.
பெருந்திருவாள் அப்படி என்று ஒரே ஒரு குழந்தை, ஆண் குழந்தை, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணேன்னு பெடுத்து எடுத்திருக்கின்றேன்.
பெருந்திருவாள் ஒரே குழந்தை, ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு குழந்தை தான்.
ஆமா,
அதுக்கு மேல அந்த இடத்த யாரு கட்ட?
அடி தப்பு இல்லைல்ல.
ஐயோ ஐயோ, ஏமா ஏமா ஏன் ஜாதி வேலை எடுத்தா இவரு? அச்சா அந்த ஆயா சொல்லிட்டு பாரு, ஒரு குழந்தை பார்த்தாங்களா உடனே குடும்பம் கட்டுப்பாடு பண்ணு. யாருக்கா? ஏனுக்கா?
ஆமா, அடி ரெடி
தலையே தான் போச்சு.
இந்த வானம் விடு.
வேணாம் வேணாம் விடு.
அப்படி ஒரு மகனை பெற்றெடுத்து பெருமையோடு வாழ்ந்து வந்தாலும் ஏண்டா என்னுடைய குழந்தைக்கு என்ன பேரு தெரியுமா?
ஆ பெற்றெடுத்து ஆ ஓ ஆ என்னம்மா பேரு?
இலட்சணகுமாரன்.
பாத்தியா குழந்தைய அருமையா பேர் வச்சுக்கிறீங்க பாத்தியா?
ஆ ஆ
குழந்தை பேரு நக்கனகுமாரன். என்னம்மா
பேரு சொல்றாங்க.
நீ தானம்மா சொன்ன குழந்தை பேரு நக்கனகுமாரன்?
நான் என்ன சொன்ன, நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
இலட்சணகுமாரன் நான் சொல்றேன், நீ என்ன சொல்ற?
நக்கனகுமாரன் இலட்சணகுமாரன். ஓ அடட்டு விடு, மூஞ்சா முக்கியம், மூஞ்சாமா முக்கியம்.
மூஞ்சி பத்தி எப்படி இது? உன் மூஞ்சில கார குழம்பு ஊத்தானு.
கார குழம்பு தான் உனக்கு ஊற்றி தருமண்ணா. அன்னாடம் சாப்பிட்றேன்னா யாரை கூப்பிட்றா? ஏய் வாடா,
தேங்க அப்படியே
ஆ
ஜாதி ஏத்தாந்து கொடுத்து ஒன்று வச்சுக்கிற பக்கத்துலேயே நான்
அம்மா கிட்ட தான் நான் வேலை செய்யறேன்.
அம்மா என்ன வேலை செய்யறா?
அம்மா வேலை செய்யறியா?
அம்மா அரண் அரண்மனையில
பரவாயில்ல, அவன் சொன்ன தப்பு இல்லை. என்னை பார்த்தாலும் ஆளு குள்ளமாக கிடக்குறேன், நானு ஒரு மாதிரியாக்குறேன்.
ஆ ஆ
அவன் ஆளு பார்த்தா வீட்டுக்கார பேர் நீட்டு கூட்டமாக்குறான். அதனால அவன் சொல்றான், அம்மா நான் தான் வேலை செய்யறேன்.
அதனால ஆ அம்மால என்ன வேலை செய்யறான்?
ஐயோ ஐயோ, நீ கையால் இடக்கூடிய வேலை கையால.
என்ன வேலை செய்யறான்? காவல் வேலை. டேய், மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறி வாங்கினா வாங்குற ஆளு அவன்.
அவன் தான்
நீ என்ன இங்க என்ன வேலை செய்யற? கேட்ல நின்று காவல் வேலை நீ செய்யற.
கேட்ல. ஆமா, மார்க்கெட்டுக்கு போயிட்டு முருங்கைக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், கருணக்கிழங்கு
அப்புறம் வேற என்ன எனக்கா சொல்லிட்டு போற? ஆ ஆ ஆ கரணுக்கு எங்கே தாங்குதா? ஐயா எங்கதாங்குதா? எடக்கா பேசுறேன்னா
இதை வச்சுக்குதம்மா கருணக்கிழங்கு.
ஓட்டவாயா? டேய், அப்படி ஒரு குழந்தை பெற்றெடுத்து பெருமையா இருந்தாலும் ஏண்டா எனக்கு என்ன பணத்துல குறைவா, நகநாத்துல குறைவா, சேனத்துல குறைவா, இந்த ஆடையில குறைவா?
ஓ ஆ ஆ ஆ ஓ குறைவா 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 குறைவா
அட அறவா குறைவான்னு சொல்லு.
குறைவா.
குறவா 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 நீங்க. ஆமா,
வேலையே வேணாமா, வேலையே வேணாமா. என்ன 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 கல்யாணம் என்ன என்ன சேமியா படுத்து, என்ன சேமியா படுத்துக்குன்னா இருக்குது அதுங்க.
அவன் பேர் என்ன?
அது என்ன சொல்லிட்டு பத்தியா?
ஆ
என் மூஞ்சி அருவா மூஞ்சி ஒன்னாக்குதான்.
டேய், நானே இப்போ குடு குடிக்கூடாது, பிடிச்சினா எக்ஸ்ட்ரா ஒன்று வீயும்.
மாதிரி என்ன காரணமா போ.
சரி, அப்படி இருந்தாலும் பணத்துல குறைவா, நகநாத்துல குறைவா, எதுல குறையில்லாமல் சீர சிறப்புமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
ஆ வருவா குறை இல்லாமல். ஆ ஆமா,
எனக்கு எத்தனை ஓரத்திமார் தெரியுமா?
எத்தனை ஓரகத்தி மாறு?
தொண்ணூத்தி ஒன்பது ஓரத்திமார்.
தொண்ணூத்தி ஒன்பது ஓரகத்திங்க, நூறு செத்தா.
என்னோடு சேர்த்தா நான் செத்து போகணுமா? நான் உயிரோடு இருக்கணுமா சாவணுமா?
ஏமா ஏமா நான் ரெண்டாம் கட்டாமா நானு.
டேய், நான் கேட்கறது பதில், நான் உயிரோடு இருக்கணுமா சாவணுமா?
ஆ நீ நல்லா இருக்கணுமா, பூ போட்டுமா இருக்கணுமா, சேலை கட்டுமா இருக்கணுமா, காஞ்சிபுரம் பட்டா இருக்கணுமா, என்னைக்கு உங்க தாலி அறக்குமோ?
ஆ ஆ தாலி அறக்கணும், தாலி அறக்கணுமா?
என்னத்துக்குமா தெரியுங்களா?
நல்லா இருக்கணும், பூவும் போட்டா இருக்கணும்னு சொல்லிட்டான். என்னைக்கு தாலி அறக்கணுமோ?
என் வயிற்று கலப்பாதம்மா, என் வயிற்று கலப்பாதம்மா.
நல்ல வார்த்தையே வராதாடா.
எப்பவுமே ஒரு பெண்களா பிறந்தா ஆடவர் அடிக்கவே கூடாது.
போதும்.
ஆடவர் அடிக்கணும் யார் தெரியுமா அடிக்கணும்?
ஆ
நாங்க தான் அடிக்கணும் பெண்களை.
டேய் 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 டேய்,
ஒரு பெண்களை அடிக்கணும்னா இறங்கணும்னா தண்ணி வர வரைக்கும் கல்லம்மா கல்லம்மா
எங்க தண்ணி?
டேய், அதெல்லாம் அந்த காலம்.
ஆ
ஆண்கள் வந்து பெண்கள் அடிக்கிட்டு.
ஆ
இந்த காலத்துல ஆண்கள் பெண்ணை தொட்டாலுமே போதும்.
ஆ தொட்டா
என்ன என்ன பண்ண? ஆ
நீ அது மாதிரி தான் ஓட்டு ஆச்சுங்கிறியா?
டேய்,
ஆமாவா? ஆ ஏமா ஏமா காலையில் போய் உங்க வீட்டுக்கார உருளைக்கல் எடுத்துக்காதா, கோழிக்கல் தூக்கி தலைமையில போடு.
உருளைக்கல்லு அம்மிக்கல்
வேதனையா போச்சு வேதனை. பகவானுங்க வச்சு ஆண்டிக்கிறான். ஏமா
பத்தியா காலை எப்படி போயிது பத்தியா?
என்ன பண்றதுமா?
ஆடவர்லாம் இப்ப பெண்களுக்கு அடங்கி இருக்கணும்.
அதுக்கு தான் இப்போ மகளிர் மன்றமே வச்சுக்கிட்டு உங்களுக்கு.
ஆமா,
இந்த மகளிர் மன்றம் எப்போ ஏற்பட்டதோ ஆடவர் பூரா உங்க துணி துவைக்கிறதும் சாப்பாடு செய்யறதும் இந்த வேலையே தான் செய்கிறாங்க.
எதுனா பேசணும். அங்க சேகரான கூட டே டே இது கேள்றா. டேய், அங்க சேகர
அந்த பெண்கள் என்ன பண்றாங்க, வித விதமா ஒரு சேலை கட்டிக்கின்னு பேக்க ஒன்று தோல்ல மாட்டிக்கின்னு அதுக்கு நடக்கிற நடையும் அதுக்கு போற ஒரு இதுவும்.
அங்க சேகரான கூட இங்க வந்து நம்மளால உதார் பண்ணலாம்.
ஆ
அவங்க வீட்டில் போயிட்டு அங்கே எத்து பேசினாருன்னு வச்சுக்கா, அங்கே எங்கள் அண்ணிக்கு பேர் இடிச்சிடும் வாய் மேலேயே.
ஐயோ இடிக்கு தடலம்மா. அவங்க என்ன பண்றாங்க, இங்க வாயா இங்க வாயான்னு எட்டி குறி பிடிச்சி உள்ள எட்டு போய் கதுமினால தொட போட்டு எட்டு போய் தொம்பு தொம்பு.
ஆ, வீட்டுக்குள்ளே தான் உங்க வீட்டு நாடகத்துங்கன்னு சொல்றியா? சரி போதுமா?
எவ்வளோ நாள் சொன்னியா மாமா புண்ணுதி, நல்ல புண்ணுதி பாவனி, நல்ல செங்கமுக மாட்டேங்குது.
டேய்,
பச்சா என்ன சொல்லிட்டு பச்சா, ஏன்டா சூத்தான்னு சொல்லிட்டு வாயில வாங்குறது?
என்ன உன்னை அடிச்சு
ஆ நான் தாட நான் வர மாதிரியே இல்லை.
உன்னை அடிச்சு அடிச்சு எனக்கு கையே நோவுதுடா, போடா.
கை நோதா சுத்தண்ணி காய வச்சு கொடுக்கட்டாமா?
ஆ,
ஆ அமுக்குவா அமிக்க. ஐயோ நீ தானம்மா சொன்ன அமுக்குண்ணா, நீ அமுக்குன்னு சொல்ல நான் அமுக்குண்ணா. ஏமா நான் இதோட நான் வர மாதிரியா இல்லை.
நீ வராத.
ஆ ஆ இருக்குது.
சரி, இருந்தாலும் என்னுடைய பெருமை எவ்வளோ இருக்கு.
ஆ ஐயோ நான் அதை மறந்துட்டுமா.
இருந்தாலும் நீ அங்கிருந்து வர.
உங்களுடைய கணவர் துரியோதன மகாராஜா என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னாரு?
என்ன உன்னாண்ட போக சொன்னாரு.
ஆ, அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய பேரரசு என்னுடைய கணவர். இதுல இருந்து அவரை விட்டுடுறேன். அவரை விட்டுட்டு உன்னை நான் வச்சுக்கினுக்கிறேன்.
அப்ப சத்தத்துக்கா போலாமா?
என்னத்துக்கு எதுக்கு சத்திரம்?
ஏமா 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 அடிக்காதம்மா.
சரி, உங்க அதை விடு. இருந்தாலும் என் கணவரை பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா.